வணக்கம். கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்கு. வேறு காலேஜுகளில் இதை சகிச்சுக்கிட்டாங்க, நீங்களும் சகிச்சுக்கிப்பீங்கிற நம்பிக்கையில் பேசிட்டு இருக்கேன். எனக்கே என் குரல் பிடிக்கல. உங்களுக்கு அன்பின் காரணமாக இதை கொஞ்சம் ஒத்துக்குவீங்கன்னு நம்புறேன் நான். இங்கே இந்த விழா ஏதோ ஒரு பிரபலம் ஒரு அரசியல்வாதி வந்து தன்னோட ரசிகர்களை அல்லது அரசியல் பேசிவிட்டு போகும் மேடை மட்டுமல்ல. இங்கே டிஃபரண்ட்லி ஏபிள்டு சாம்பியன்ஸை பாராட்டும் ஒரு விழாவாகவும் இங்கே இது நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை பாராட்டுவது நம் கடமை, அவர்களுடைய கனிவுடன் பார்க்க வேண்டியது நம் கடமை என்றெல்லாம் சொல்வார்கள். நான் அவர்களை வியந்துதான் பார்த்திருக்கிறேன். கருணையுடன் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லாத வீரர்கள் அவர்கள். என்னுடைய இன்ஸ்பிரேஷன் அவர்கள். இருப்பதை வைத்துக் கொண்டு மற்றவர் செய்ய முடியாத, எல்லாம் இருப்பவர்கள் செய்ய முடியாத காரியத்தை எல்லாம் செய்து காண்பிக்க வேண்டும் என்ற உந்தலுடன் இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் சிஎம்சிக்கு சென்றிருந்தேன். அங்கே பாஸ்கெட் பால், அற்புதமான ஒரு பாஸ்கெட் பால் டோர்னமெண்ட் பார்த்தேன். அதில் போட்டியிட்டவர்கள் எல்லாம் சக்கர நாற்காலியில் இருந்து போட்டியிட்டார்கள். அந்த வேகமும் உத்வேகமும் ஆர்வமும் என்னை வியக்க வைத்தது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த காட்சி தெரியல, கண் கலங்கி விட்டது. இது முடியுமா அப்படின்னு பல விஷயங்களை நாம் யோசிக்கும் போது இவர்கள் தான் முன்னோடிகள். இவர்களை பார்த்தால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு வரும். இவர்களுக்கு நீங்கள் தனி கருணை காட்ட வேண்டியதில்லை, பரிதாபப்பட வேண்டியதில்லை, அதை அவர்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. அப்படி அவர்கள் பரிதாபத்தை எதிர்பார்த்திருந்தால் வீட்டில் அழுது கொண்டிருப்பார்கள். வெற்றியாளர்களாக இப்படி உலா வந்து கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்களின் வெற்றியை நோக்கி பயணம் செய்ய நாம் ஊக்குவித்தாலே போதுமானது. அப்படி செய்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தேன் அவர்களுக்கு.
அதாவது அவங்க விளையாடும் போது சரியான வீல் சேர் இருந்தால் நாங்கள் இன்னும் பல பதக்கங்களை இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் குவிப்போம் என்று அவர்கள் தன்னம்பிக்கையுடன் சொன்னது எங்களுக்கு மனதில் ஆழமாய் பதிந்தது. திரு வர்கீஸ் அவர்கள் பெருந்தன்மையுடன் ஐந்து சக்கர நாற்காலிகளை இங்கே அந்த வீரர்களுக்கு வழங்கவிருக்கிறார். இப்படி ஒரு டீமை இன்னும் ஒரு அஞ்சு சக்கரம் பத்து பத்து சக்கர நாற்காலிகள் வாங்கி கொடுத்து பயிற்சி எடுக்க வைத்து அவர்களை வெற்றியாளர்களாக மாற்றினால் அது இந்தியாவுக்கும் தமிழகத்திற்கும் பெருமை. அதை முதல்ல ஒவ்வொரு கட்டமாக செய்வோம். அதில் ஒரு கட்டம் தான் இது. இந்த சேலஞ்ச் டிஃபரண்ட்லி ஏபிள்டு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அவர்கள் சேலஞ்சு அல்ல. I look at them as challengers. வாழ்க்கை தன் வழியில் வைத்த இடர்களை எல்லாம் எதிர்த்து நின்று நெஞ்சு நிமிர்த்தி சேலஞ்சு செய்யும் சேலஞ்சர்கள் அவர்கள். அந்த அவர்கள்தான் எனக்கு ஊக்கிகள். அவர்களை வணங்க வேண்டியதும் வாழ்த்த வேண்டியதும் என் கடமை. அதை இங்கே ஓரளவாவது செய்ய முடிந்ததும் அதற்கு உதவியாக இருந்த வர்கீஸ் அவர்களுக்கும் ராகவி அவர்களுக்கும் நன்றி. ஏன் அடிக்கடி காலேஜுக்கு போறாரு? ஏதோ ஸ்ட்ராட்டஜி இருக்குங்கிற ஒரு பேசிக்கிறாங்க வெளியே. ஸ்ட்ராட்டஜிலாம் இல்லை, உண்மை. எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரியுது. அவரு ஆரன்புழ கண்ணாடின்னு கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். அது கண்ணாடியே இல்லை, அது மெட்டலை பாலிஷ் பண்ணி ஒரு கண்ணாடி ஆக்கின ஒரு அற்புதமான ஆயிரம் வருஷத்து நுட்பம். அதில் நாளைய ரிஃப்ளெக்ஷன் தெரியும் அப்படின்னு அவர் சொன்னார். நான் அதை உங்களை திருப்பி காட்டினேன், கவனிச்சிருப்பீங்க. I see the reflection of a bright Tamil Nadu here. Not only in this auditorium, but in this age group. You have an enormous duty to perform. You're, some of you are going to be first-time voters, maybe all of you. It's a great responsibility. You must take on the challenge and vote.
Whom you vote is something you'll have to carefully balance in your mind and do with equipoise. I'm sure you'll choose the right party. M N M will strive to deserve your notice and choice, be your choice. But it, it becomes all our duty to vote. If you don't do it, this squalor in politics will continue. We do not want that. I've been watching Tamil Nadu go down for the past fifty years. A few undulations, but otherwise it's been a downward spiral. We must stop it. When I say me, we, I actually don't mean we in M N M party alone. I mean you. நீங்கள் தான் நாளைய தமிழகத்தின் சிற்பிகள். ஒரு மாபெரும் பொறுப்பு உங்கள் தோளில் இருக்கிறது. நான் சுமத்தவில்லை, நீங்கள் சுமந்தே ஆக வேண்டிய கடமை. உங்கள் ஓட்டுரிமையை நீங்கள் அளந்து ஆராய்ந்து ஆய்ந்து செய்ய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அதை காலேஜில் போய் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அங்கதான் அரசியல் பேச வேண்டும். இளமையும் நேர்மையும் வாழும் இடம் ஒரே இடத்துல கிடைக்காது ரெண்டும். அது இருக்கக்கூடிய இடம் இது வந்து ஒரு ஃபவுண்டன் ஹெட், ஒரு ஊற்று. இதை நம்பித்தான் நான் அரசியலில் இறங்கினேன். ஏன்னா ஓட்டுக்கு காசு வாங்குற இந்த கூட்டத்தை எப்படி ஜெயிக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்படித்தான் ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய தைரியமும் டெனாசிட்டி ஆஃப் பர்பஸும் உங்களுக்கு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். சோ இன்று எனக்கு வாக்குறுதி அளியுங்கள், ஓட்டுக்கு நான் பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லுங்க. Raise your hand. And my request, நீங்களும் கை தூக்கலாம். அதாவது அது எல்லாரும் சொல்லி காட்டணும். இந்த உயர்த்திய கைகளின் எண்ணிக்கையை நீங்க தான் கூட்டணும். இந்த ஒவ்வொரு கைக்கும் சொந்தக்காரர்கள் ஒரு நூறு பேர்கிட்ட சொல்லுங்க போதும். இந்த மாதிரி மீட்டிங் போட்டு சொல்லனாலும் நூறு பேர்கிட்ட சொல்லுங்க, நூறு பேரை கன்வின்ஸ் பண்ணுங்க. இந்த பணம் கொடுக்கிற திருடர்களை வெல்வதற்கு இதை தவிர வேற வழி இல்லை. உங்கள் எண்ணிக்கை தற்போதைய நிலவரத்தில் சாதகமான எண்ணிக்கை, இதையும் விட அதிகமான எண்ணிக்கை தமிழ்நாட்டில் ஏழைகளின் எண்ணிக்கை. அவங்களுக்கு பணத்தை காட்டிட்டா என்ன பண்ணுவாங்க? பசியில சோறை காட்டும் போது தன்னை அறியாமல் எச்சல் ஊறும் அல்லவா, வாயில் உமிழ்நீர். அந்த மாதிரி ஏழைகளை குறை சொல்ல முடியாது, ஆனால் அவர்களுக்கு அறிவுரை சொல்லலாம். இந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாயோ வாங்கினீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த பணம் எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. ஏழைகளின் பையிலிருந்து எடுத்த பணத்தை ஏழைகளுக்கு தர்மம் பண்ணுகிறார்கள். அது தர்மம் அல்ல, திருட்டு. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அப்ப வாங்க மாட்டாங்க. அந்த அஞ்சாயிரம் ரூபாய அஞ்சு வருஷத்துல பிரிச்சு நாளைக்கு எவ்வளவு வருதுன்னு பார்த்தா ஒரு நாள் டிஃபனு கூட ஆகாது. இந்த கணக்கை நீங்கள் புரிய வையுங்கள் அவர்களுக்கு. Make them understand, tell them. உங்க வீட்டில் இருக்கிற ஒர்க்கர்ஸ், நீங்க உங்களை கொண்டு வந்து டிராப் பண்ற ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர், யாரை சந்தித்தாலும் சொல்லி பாருங்கள், தெளிவுபடுத்துங்கள். நாளைய தமிழகத்தை செதுக்கும் சிற்பிகள்னு நான் சும்மா சொல்லல உங்களை. ஒரு பெரும் கடமை நமக்கு இருக்கிறது. நான் இப்போ ஒவ்வொரு காலேஜிலையும் ஒரு பக்கெட் லிஸ்ட் கிரியேட் பண்ணுங்க. Keep becoming voter as the top of your list. ஓட்டுரிமை பெறுவதை செய்தே தீருவேன் என்பதை உங்களுடைய தலையாய கடமையாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். காலேஜ்களுக்கு நடுவில் ஒரு காம்படிஷனை உருவாக்க நான் எண்ணுகிறேன். அதற்கான வித்தை இன்று முதல் செய்ய தொடங்குகிறேன். இருபத்தைந்து இந்த தேதி ஓட்டர்ஸுக்கு நினைவுபடுத்தும் தேதியும் கூட. உங்களுக்கு இருக்கும் பலத்தை உங்களுக்கே தெரியப்படுத்தும் தினம்.
இன்னைக்கு சொல்றேன், I have told other colleges also, அவங்க கிட்டே சொல்லியிருக்கேன், யார் முழுமையாக காலேஜில் உள்ள ஒவ்வொரு தலைக்கும் ஓட்டுரிமை இருக்கிறது என்று முதலில் கையை தூக்குகிறார்களோ அவர்களை வீரர்களாக, புதிய தமிழகத்தின் வீரர்களாக பாராட்டி பரிசளிக்க எம்என்எம் மக்கள் நீதி மய்யம் ஆவலாய் காத்துக் கொண்டிருக்கிறது. ஆம், இது போன்ற இன்னொரு பெரிய அரங்கத்தில் பெரிய கூட்டத்திற்கு வழிவகுக்கிறேன் என்பது உண்மைதான். அங்கே வெற்றியாளர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது அதில் அதில் வெற்றி பெறாதவர்களும் வெற்றியாளர்களாக மாறுவார்கள். காரணம், இது நாளைய தமிழத்தை தமிழகத்தை நோக்கிய பயணம். இங்கே இந்துஸ்தான் இந்த நிறுவனத்துடன் எனக்கு, இந்த கல்லூரியுடன் எனக்கு தொடர்பு பல வருடங்களாக, முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக உள்ள தொடர்பு. வெறும் ஒரு பாலிடெக்னிக்காக இருந்து, ஆனால் அன்றைய திரு வர்கீஸ், காலம் சென்ற டாக்டர் வர்கீஸ் அவர்களுக்கு தீர்க்க தரிசனம் இருந்தது. இப்படி இது வளரும் என்பதை பல முறை என்னிடம் பேசியிருக்கிறார். அப்பெல்லாம் மீனம்பாக்கத்தில் அவங்க ஒரு செஸ்னா ஃப்ளைட் வச்சு ஒரு ஃப்ளையிங் ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அங்கே ஷூட்டிங்க்கு போயிருந்த போது, உங்களுக்கு ஃப்ளையிங்கை பற்றி இவ்வளோ பேசுகிறீங்களே, உங்களுக்கு ஆர்வம் உண்டா என்று கேட்டார். கண்டிப்பாக உண்டுங்க. அப்போ வாங்க உங்களை பைலட் ஆக்கிடுறேன். எத்தனை மணிக்கு வரணும்னா, டெய்லி ஒரு அஞ்சு மணிக்கு வாங்க, ஆறரை மணிக்குள்ள உங்களை திருப்பி அனுப்பிச்சிடுறேன். இந்த மாதிரி ஆறு மாதம் வந்தீங்கன்னா நீங்கள் பைலட்டுன்னாங்க. உடனே நான் குளிச்சு எழுந்து அடுத்த நாளே போயிட்டேன். சரி வாங்க, ஸ்கூல் சர்டிபிகேட் கொண்டு வந்தீங்களான்னு கேட்டாரு. அதோட முடிந்தது என் பைலட் கனவு. அப்படி கனவு முறியாமல் இங்கே எத்தனையோ பேர் பறப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். நான் அன்று வருத்தப்பட்டது போல் கல்வியை நிறுத்திவிட்டோமே என்று என்றுமே கவலைப்பட்டதில்லை. அன்று எனக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கை கிடைக்காமல் போய்விட்டது, சிறகுகள் மறுக்கப்பட்டன எனக்கு. அது கல்வி இல்லாததனால். அந்த கல்வியின் அருமையை ஒவ்வொரு காலகட்டத்தில் எவ்வளவுதான் அறிவாளியா இருந்தாலும் புரிந்து கொள்வார்கள். அன்று நான் புரிந்த புரிந்து கொண்டேன், வருந்தினேன். அப்புறம் கூட ஒரு ஆசை, நைட் காலேஜ் நைட் ஸ்கூல் ஏதாவது பண்ணி இந்த ஸ்கூல் சர்டிபிகேட்டாவது வாங்கிட்டு பைலட் ஆகணும்னு. அதை செய்ய விடாமல் நீங்கள் அளித்த வெற்றி என்னை தடுத்து விட்டது. சினிமாவில் என் தொழிலில் நீங்கள் கொடுத்த வெற்றி அதற்கெல்லாம் நேரம் இல்லாமல் என்னை ஓட வைத்து விட்டது. பறக்க முடியவில்லை என்பதனால் ஓடிக்கொண்டிருந்தேன். இன்றும் ஓடுகிறேன். ஆனால் இனி ஓடுவது எனக்காக அல்ல, உங்களுக்காக.
ഇവിടെ മലയാളി വിദ്യാർത്ഥികളും ഉണ്ടെന്ന് കേട്ടു. അവർക്ക് എൻ്റെ ആശംസകൾ. తెలుగు వాళ్ళు కూడా ఉన్నారని విన్నాను. మీకు అందరికీ వందనాలు, కృతజ్ఞతలు. Thank you, thank you, thank you. అందరికీ నమస్కారం. ఇంకా మాట్లాడచ్చు మీతో. మనం మనలో మాట్లాడుకుంటే మిగతా వాళ్ళకి అర్థం కాదు, అందుకని మీరు క్షమించాలి. ఇంకొకసారి వచ్చి తెలుగులో మాత్రం మాట్లాడతాను. నమస్కారం, కృతజ్ఞతలు. పిన్నే కాణా. నమస్కారం.